எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த சிறுவனினுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோ வந்து இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்குங்க. சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் பிரபல நடிகராக பல பேர் மாறியிருக்காங்க. அந்த வரிசையில் மாஸ்டர் பிரபாகர் அப்படின்னு வந்து ஒருத்தர் கூப்பிடுவாங்க. அவரும் பிரபலமாயிருக்காருங்க. அதாவது மதுரையை சேர்ந்தவர். தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா படங்கள்லையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பாங்க. 150க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தா பாமா விஜயம், திருமலை, தென்குமரி, மூன்றெழுத்து போன்ற பல படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குங்க. இவர் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக வா ராஜாவா என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். அதுக்கப்புறம் தெலுங்கு மொழியிலும் வெளியாகி அந்த படம் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கு. பல படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். சினிமா வாய்ப்புகள் குறைய நடிப்பிலிருந்து விலகிட்டாங்க. இப்போ சென்னையில் ஒரு ஜெராக்ஸ் கடையை நடத்தி வந்துட்டு இருக்காருங்க. அதாவது கலர் ஜெராக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை முதல் முதல்ல அமைச்சவரே பிரபாகர் தாங்க. ரீசெண்டாக கூட இவர் தன்னுடைய சினிமா அனுபவம் குறித்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். வரைக்கும் 175 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். கடைசியாக தான் ஈரம் என்ற படத்தில் நடிச்சிருந்தேன். நான் ஜெராக்ஸ் கடை வச்சிருப்பதனால அங்கே பல பேர் வருவாங்க. அப்போ என்ன சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் அவங்கள்ட்ட நான் நல்லா நடிக்கணும் அப்படின்னு சொன்னது கிடையாது. அப்படி என்னை பற்றி தெரிஞ்சவங்க என்னிடம் பேசினா நானும் பேசுவேன். அப்படி பழக்கமான இயக்குனர் தான் அறிவழகன். அவர் என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்ச அப்புறம் தான் ஈரம் படத்தில் நடிக்க வச்சாரு. என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர் அப்படிலாம் தெரியாது. குடும்பத்தை காப்பாற்றணும், லைஃப்பில் முன்னேறணும், இந்த ரெண்டு காரணத்தை தான் என்ன அந்த கேரக்டர்லேருந்து நடிக்க வச்சது. பல சுவாரஸ்யமான விஷயங்களை அதில் ஷேர் பண்ணியிருக்காருங்க. இவங்களுடைய சின்ன வயசு ஃபோட்டோ இணையத்தில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. Thank you.